திருச்செந்தூர் முருகப்பெருமானின் இரண்டாம் படைவீடு. மற்ற 5 படைவீடுகளும் மலை மேலிருக்க, இது ஒன்றுதான் கடற்கரையில் அமைந்திருக்கிறது. 1. செந்தூர் என்றால் அழகான ஊர் என்று பொருள். தீயவை அழிந்து நன்மைகள் பெருகும் இடம் என்பதால் இதற்கு Jayanthipuram என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சம்ஸ்கிருதத்தில் திருச்செந்தூர் கந்தசஷ்டி கவசம் பாடிய இடமாகவும் இது போற்றப்படுகிறது. 2. Soorasamhaரத்தின் பின்னணி. திருச்செந்தூர் வெறும் கோயில் மட்டுமல்ல, அது முருகனின் யுத்த பாசறை. தாரகாசூரனை அழித்த பிறகு சூரபத்மனை வடிக்க Murugan தேர்ந்தெடுத்த இடம் இது. முருகப்பெருமான் தனது படைகளுடன் இங்கு தங்கியிருந்தபோது குரு பகவான், அதாவது வியாழன், இங்கு வந்து முருகனை வழிபட்டார். அதனால்தான் இது குருதலம் என்று அழைக்கப்படுகிறது. 3. பஞ்சலிங்க ரகசியம். திருச்செந்தூர் மூலவர் முருகப்பெருமான் கையில் மலர் ஏந்தி சிவபூஜை செய்யும் கோலத்தில் இருக்கிறார். போருக்குப் பின் சிவனை வழிபட Murugan விரும்பினார். அவருக்காக தேவதச்சன் மலையை குடைந்து கோயில் கட்டினார். முருகனின் கருவறைக்கு அருகில் பஞ்சலிங்கங்கள் உள்ளன. இவற்றை Murugan நேரடியாக பூஜிப்பதாக ஐதீகம். பலருக்கு தெரியாத விஷயம் என்னவென்றால், மூலவர் முருகனின் பின்னால் ஒரு சுரங்கப்பாதை இருப்பதாகவும் அது இந்த பஞ்சலிங்கங்களுக்கு செல்வதாகவும் சொல்லப்படுகிறது. 4. ஆழி வடிவ அழகன். நாழிக்கிணறு. கடற்கரை ஓரத்தில் இருந்தாலும் ஒரு சிறு கிணற்றில் மட்டும் இனிப்பான நீர் சுரப்பது ஒரு மிகப்பெரிய அதிசயம். இது முருகனால் தன் வேல் கொண்டு உருவாக்கப்பட்ட தீர்த்தம். ஷண்முக விலாசம். இது கோயிலின் நுழைவு வாயிலில் உள்ள பிரம்மாண்ட மண்டபம். இங்குள்ள தூண்கள் இசை எழுப்பும் தன்மை கொண்டவை. ராஜகோபுரம். பொதுவாக கடற்கரை கோயில்களில் கோபுரம் கடலை பார்த்திருக்கும். ஆனால் இங்கு கோபுரம் மேற்கு நோக்கி, அதாவது ஊரை பார்த்தபடி உள்ளது. கடல் அரிப்பிலிருந்து பாதுகாக்கவே இப்படி கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. 5. 1648இல் நடந்த வரலாற்று சம்பவம். 1648இல் டச்சுக்காரர்கள் படையெடுத்து வந்தபோது அங்கிருந்த ஐம்பொன் சிலையை தங்கம் என நினைத்து கடத்திச் சென்றனர். நடுக்கடலில் செல்லும்போது பெரும் புயல் வீசியது. பயந்து போன அவர்கள் சிலையை கடலில் வீசினர். பின்னர் முருகப்பெருமான் வடமாலையப்ப பிள்ளை என்பவரின் கனவில் தோன்றி கடலில் எங்கு சிலை இருக்கிறது என்பதை காட்டிக் கொடுத்தார். இன்றும் அந்த சிலையே மூலவராக வணங்கப்படுகிறது. ஜாதக ரீதியான சிறப்புகள். குருதலம். ஜாதகத்தில் குரு பலம் இல்லாதவர்கள், குரு திசை நடப்பவர்கள் திருச்செந்தூர் சென்று வருவது ராஜயோகத்தை தரும். செவ்வாய் தோஷம். செவ்வாய் பகவானின் அதிதேவதை Murugan என்பதால் இரத்த சம்பந்தமான நோய்கள் மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி ஒரு சிறந்த தீர்வாகும். சத்ரு சம்ஹாரம். எதிரிகள் தொல்லை, கண் திருஷ்டி நீங்க இங்கு செய்யப்படும் சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை மிகவும் சக்தி வாய்ந்தது.